மாயாண்டி. நாங்கள் வந்து ஆண்டிப்பட்டி தாலுகா மொட்டனூத்து கிராமம் ஆனா பெருமளவட்டியில் குடியிருந்துட்டு வரோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது குடும்பங்கள் இருந்துட்டு இருக்கோம். ஒரு அஞ்சு தலைமுறையாக வந்து நாங்கள் வந்து அதே இடத்துல குடியிருந்துட்டு வீட்டு ரசீது, கரண்ட் பில்லு எல்லாமே அந்த ஊரில் வந்து தார் சாலை வசதி இருக்குது, க தண்ணி டேங்க் இருக்குது. கிட்டத்தட்ட ஸ்கூல் பிள்ளைங்க கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. அதாவது போலியா ஒரு பத்திரத்தை ரெண்டாயிரத்தி ஏழுல கம்பத்து மட்ட காமராஜபுரத்தை சேர்ந்த தென்பாண்டியும் பிஆர்சி டிரைவராக இருக்கிறாமா பழனி பழனி செட்டிப்பட்டி, தேனி பழனி செட்டிப்பட்டியில் அவர் வந்து டிரைவரு பால் பாண்டி அவர்களோட அவர்களோட ஒரு மூன்று நபர்கள் சேர்ந்து போலியா ஒரு பத்திரத்தை ரெண்டாயிரத்தி ஏழில் தயார் பண்ணி இந்த ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி எட்டு சென்ட் எங்களோட சர்வே நம்பர் வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலாவது நம்பரில் நாங்கள் இத்தனை பேர் குடியிருக்கிறதையும் நாங்கள் ஆள் இல்லாத நேரத்தில் சில நேரங்களில் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு நாங்கள் படிக்காத கிராமத்தில் இருந்தவங்க, நாங்கள் எங்கள் தாத்தா பாட்டா குடியிருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நாங்களும் வசிச்சு வர்றோம். அந்த இடத்துல இவங்க போலியோ ஒரு பத்திரத்தை போட்டு வச்சுக்கிட்டு நாங்கள் நாங்கள் ஆள் இருக்கிற நேரத்தை வந்து கேட்டாங்க, நீங்கள் யாருன்னே தெரியாதுப்பான்னு சொல்லுவோம். சொன்னது போக நாங்கள் ஆள் இல்லாத நேரத்தில் சின்ன பிள்ளைகளை வந்து உருட்டு கட்டையில் எடுத்துகிட்டு வந்து மிரட்டுறது, வீட்டை இடிச்சு போடுன்னு சொல்லி அலக்களி பண்ணுறாங்க. ஆளுகளை பத்து பேர் இருபது பேர் டீமாக கொண்டு வந்து அவங்க ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கோம். நாங்கள் என் குழந்தை குட்டிகளை வந்து அங்கே இருக்க முடியல. அவ்வளோ ஒரு அட்டுழியங்களை செஞ்சுட்டு வீட்டை இடிப்பேன், ஒரு வீட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா விடு, பத்து லட்ச ரூபா விடுன்னு சொல்லி பேரம் பேசுகிறாங்க. பேரம் பேசிக்கிட்டு நீங்கள் இருக்க பணம் கொடுத்தா இருங்க, இல்லைன்னா உங்களை வீட்டோட நாங்கள் இடிச்சு ஜேசிபி விட்டு இடிப்போம்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில எங்களுக்கு தயவு கூர்ந்து தமிழக முதலமைச்சர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜஜீனா அம்மா அவர்களும் எங்களுடைய படிக்காத பாமர ஏழை மக்களுக்கு இந்த ஒரு நல்ல ஒரு இந்த பட்டா போட்டு கொடுத்து அவன் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அவங்கள இந்த இடத்துக்கு வரவிடாம தடுத்து நிப்பாட்டி விட்டு அதே போல பட்டாவை கொடுத்து இந்த ஏழை பாமர நீங்களாம் உங்களுக்குலாம் பார்த்தாலே தெரியும் படிக்காத பாமர மக்கள்ன்ட்டு இவங்க.